பக்தகோடி பெருமக்கள் குண்டத்தினுள்
தாயே பராசக்தி, அம்மா பராசக்தி, தாயே பராசக்தி, அம்மா.
அம்மாள் பராசக்தி மெல்லவா மெல்ல அம்மாள் வரஞ்சோதி வா, மெதுவா வா.
அம்மாள் பரஞ்சோதி
ஆத்தால பார்த்து வா, ஆத்தால பார்த்து வா, அகிலாண்ட கோடியை பார்த்து வா.
மெல்ல மெல்ல
தன்னுடைய முன்தானை விரித்து உன்னை வரவேற்க
மெல்ல
அகிலாண்ட கோடி பார்த்து வா.
தாயினுடைய முகம் பார்த்து வாங்க, மெல்ல மெல்ல வாங்க, மெதுவா மெதுவா.
மெதுவா மெதுவா.
தேரின் அருகில் நின்று கொண்டிருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கு
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி ஆதி பராசக்தி அருள்மிகு உச்சி மாகாளியம்மனுடைய திருமுகம் பார்த்து வாங்க,
சக்கரத்தின் அருகிலோ தேரின் அருகிலோ
என்னமோ இருக்குது அங்க அந்த இடத்துல என்னமோ இருக்குது.
மெதுவா வாங்க.
அப்படியே வர்றீங்களும் மறுபடியும் அந்த பையன் குறுக்கே ஏறிடுச்சு.
தன்னுடைய முந்தானை விரித்து உங்களெல்லாம் வரவேற்க இரு
பொறுமை காத்து ஒருவருக்கு பின் ஒருவர் பூமிதித்து வர வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
என்னமோ இருக்கு, கட்ட கட்ட இருக்கு.
வா, மெதுவா வா, மெதுவா வா,
அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு கோவிலின் அருகிலே யாரும் உள்ளே வர வேண்டாம்.
காசு கீசெல்லாம் போடக்கூடாது.
ஆங்காங்கே அமைத்து அங்கேயே சாப்பிட்டுக்கோங்க. தண்ணி முன்னாடி ரோட்டு கட்டையே இருக்குது, அங்கேயே சாப்பிட்டுக்குங்க.
இதோ அங்க நிக்கிறாரு. முடிஞ்சது, ஆம்பளை இறங்கியாச்சா?
கோயிலுக்குள்ள யாரும் கொண்டு வர வேண்டாம்.
அதே
வா.
இவங்களெல்லாம் கூப்பிட்டாங்க.
ஆத்தால பார்த்து வா, மெல்லா வா, மெல்லா வா.
தாயே பராசக்தி, மால் பராசக்தி.
அகிலாண்ட கோடி தாயே பராசக்தி, மெதுவா வா, மெதுவா வா. ஆண்டோரிடமும் சான்றோரிடமும் ஆசீர்வாதம் பெற்று ஆத்தால பார்த்து வா, ஆத்தால ஆத்தால பார்த்து வா, மெதுவா மெதுவா வா.
மெல்ல மெல்ல மெல்ல, மெதுவா மெதுவா.
தாயே பராசக்தி, தாயே பராசக்தி, வா, மெதுவா வா, மெதுவா வா.
மால் பராசக்தி, மால் பராசக்தி.
ஆத்தால பார்த்து வா, அகிலாண்ட கோடி பார்த்து வா, பிரமாண்ட நாயகி பார்த்து வா, மெதுவா வா, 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 வா. அருமை அருமை அருமை. வா வா வா, அருமை அருமை அருமை.
முதல்ல வந்து
அப்பனையே காணோம்.
மெதுவா தாயே பராசக்தி, அம்மாள் பராசக்தி, அருமை அருமை அருமை.
முதல்ல வந்து இந்த பின்னாடி வேல் கூட வந்த இவரும் உள்ள பூந்து வந்துருவாங்க நான் சொல்லலையா? அதுக்கு தான் வேல் கூட வாரது.
மெதுவா மெதுவா தாயை பார்த்து வா, தாயை பார்த்து வா, தாயை பார்த்து வா, ஆத்தால பார்த்து வா.
முன்னவி லைனுக்கு போனவி வந்திருக்க மாட்டாங்க. முதல்ல முத்தரி வாங்கினவிங்க கடைசியில் வந்தா.
அகிலா.